ஒரு நாய் என்ன பண்ணியிருக்கு, அது வளர்க்குற இன்னொரு நாய்க்கு, ஒரிஜினல் நாய்க்கு சாப்பாடு அமேசானில் ஆர்டர் பண்ணியிருக்கு. அந்த சாப்பாடு அமேசானில் ஆர்டர் பண்ணப்போ அந்த டெலிவரி பாய் இருக்கான் இல்லையா, அந்த டெலிவரி பாய் எடுத்துகிட்டு வந்து கொடுக்கறதுக்காக வந்திருக்கான். வந்தவன் மேலே ஆல்ரெடி அவன் ஆர்டர் பண்ணியிருக்கிறது ரெண்டாவது ஃப்ளோரு. அந்த ஃப்ளோருக்கு நடந்து போகிறப்ப அந்த வீட்டுக்கிட்ட இருந்த நாய் அவனை பார்த்து குலைச்சி கடிக்க வந்திருக்கு. இந்த பையன் என்ன பண்ணிட்டான், பாக்ஸ் அவனுக்குள்ளே போட்டு பதறி அடிச்சுட்டு ஓடிட்டான். அவன் கீழே போயிட்டு என்ன பண்ணிட்டான், அந்த அமேசானில் ஒரு இது ஒன்று இருக்கும், அந்த ஓடிபி கொடுத்தா தான் அந்த டெலிவரி வந்து கம்ப்ளீட் ஆகும். அவன் ஓடிபி அவனுக்கு கஸ்டமருக்கு கால் பண்ணி, சார் இந்த மாதிரி நான் மேலே வந்தேன், உங்கள் நாய் என்னையை பார்த்தோன்னே பாய ஆரம்பிச்சிருச்சு, அதனால் நான் பாக்ஸ் அவனுக்குள்ளே போட்டு கீழே நிற்கிறேன், ஓடிபி மட்டும் சொன்னீங்கன்னா நான் மாட்டுக்கு போட்டு கிளம்பிடுவேன் அப்படின்னு அவன் சொன்னப்போ அந்த நாய் இருக்குல்ல நாய், ஐ மீன் அந்த ஆர்டர் பண்ண நாயை சொல்கிறேன், குலைச்ச நாயை சொல்லலை, குலைக்காத ஒரு நாய் உள்ளே உட்காந்துச்சுன்னா அந்த நாய் இப்போ குலைக்க ஆரம்பிச்சிருச்சு. எப்படின்னா, அது எப்படின்னா நீ எனக்கு நான் ஆர்டர் போட்டிருக்கேன், என் கையில் தான்டா கொண்டாந்து கொடுக்கணும், நீ எப்படி அங்கே வாசலில் வச்சுட்டு போவ, என்னை பார்த்தா உனக்கு என்ன அவ்வளோ இதுவாக இருக்கா, நான் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா அப்படின்னு சொல்லி, அது எந்த நாய்னா அந்த நாய் பேர் சண்முகநாதன், அந்த நாய்க்கு பேர். அந்த நாய் இண்டஸ்இண்ட் பேங்க்கில் வந்து வேலை பார்த்துருக்கு, அது மேனேஜராகவோ என்னவாவோ வேலை பார்த்துட்டு இருந்திருக்கு. நல்லா நல்லா சம்பாதிக்கிற ஒரு பணக்கார நாயின்னு வச்சுங்களேன். எல்லா பணக்காரங்களும் இதே நாய் மாதிரி இருக்க மாட்டாங்க, ஆனால் ஒரு சில பணக்கார நாய்கள் இந்த நாய் மாதிரி தான் இருக்குது. அந்த நாய் மேலேருந்து பாக்ஸை தூக்கி அடிச்சிருக்கு. ஓடிபியெல்லாம் சொல்ல முடியாது, போடா நாயேன்ட்டு, எனக்கு உன் பாக்ஸு வேண்டாம், ஒரு மயிறு வேணான்ட்டு. அவன் கீழே வாசலில் வச்சு எடுத்துகிட்டு போடான்னு சொல்ல, ரெண்டு மாடி இறங்கி வந்து ரெண்டு மாடி ஏறி போய் தான் பாக்ஸையே கொடுத்துருக்கான். நாய் அவனை ஒரு வேளை கடிச்சிருந்தா அந்த நாய் என்ன சொல்லியிருக்கான், ஏப்பா நாய் கடிக்க வருது, உனக்கு நாய் லாங்குவேஜ் தெரியாதா, கடி வாங்கிட்டு இருக்க, என் நாய்க்கு ஏதாச்சும் ஆச்சுன்னா உன்னைய கடிச்சு அப்படின்னு கூட அந்த நாய் கேட்டிருக்கான். அவன் பேச பதிலுக்கு இவனும் பேசியிருக்கான், அறிவு இருக்கா நாயே அப்படின்லாம் வந்து அவன் கேட்கல. அவன் பேசுனதுக்கு திமிரா பேசுனதுக்கு பதிலுக்கு அவனும் பேசியிருக்கான். அதுக்கு அந்த நாய்க்கு கோவம் வந்துச்சு, அந்த பணக்கார நாய்க்கு கோவம் வந்துச்சு. உடனே அந்த பணக்கார நாய் படியில் தாவி தாவி வந்து இவனை போட்டு பிராண்டி இருக்கு, அதை அடிச்சிருக்கான். அடித்தோன்னே என்னாச்சு, இவனுக்கு கோவம். ஏன்னா இவன் காலேஜ் படிக்கிற பையன், பார்ட் டைமாக டெலிவரி வேலை பார்க்குறான், நல்லா தெரிஞ்சுங்க. உடனே இந்த பையனுக்கு கோவம் வந்து இந்த பையனுக்கு சரியான அடி அடிச்சிருக்கான், செருப்பை கட்டிட்டு அடிச்சிருக்கான், போனாயே அப்படின்ட்டு. இந்த நாய்க்கு எந்த பாஷை தெரியுமோ அந்த பாஷையில் இந்த பையன் அந்த நாயை அடித்து விரட்டியிருக்கான். உடனே அந்த நாய் ஓ அப்படின்னு குலைச்சிக்கிட்டே உள்ளே போய் போலீஸுக்கு ஃபோன் பண்ணியிருக்கு. போலீஸு வந்து அவங்க ரெண்டு பேருமே ஸ்டேஷனுக்கு கூட்டி போயிடுச்சு. ரெண்டு பேர் கதையும் கேட்டிருக்கு. இந்த பணக்கார நாய், இந்த நாய்க்காக ஒரு ஃபுட் ஆர்டர் பண்ணிச்சுலே ஒரு நாய், அந்த நாய் என்ன பண்ணியிருக்கு, நான் இவனை தூக்கி உள்ளே வச்சே ஆகணும், அதாவது இவனை இது பண்ணியே ஆகணும், இது அரெஸ்ட் பண்ணியே ஆகணும், ஜெயிலில் போடணும். காலேஜ் படிக்கிற பையன், பார்ட் டைம். இது போலீஸுக்கும் தெரியும் இல்லையா? போலீஸ் என்ன பண்ணியிருக்கு, நீ சொல்கிறது சரிதான், கண்டிப்பாக நான் அவனை தூக்கி கேஸை போட்டு உள்ளே போடுறேன், அவனை உள்ளே போடுற மாதிரி இருந்தால் உன்னையும் நான் உள்ளே போட வேண்டியிருக்கேன், அவனை நீனும் அடிச்சிருக்க, அவனும் ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுத்துருக்கான், உன்னை அவனை தூக்கி வைக்கிற மாதிரி உன்னையும் தூக்கி வைக்கவா அப்படின்னு கேட்டோன்னே அந்த நாய் வழக்கம் போல் வாழை சுருட்டிக்கிட்டு பேசாமல் உட்காந்துருந்துருக்கு. ரெண்டு பேரையும் எச்சரித்து அனுப்பிச்சி வச்சுருக்காங்க. அந்த பையனை நியூசன்ஸ் கேஸை ஃபைல் பண்ணி ரெண்டு பேருக்கும் ஒரு வார்னிங்கை கொடுத்து அனுப்பிச்சி வச்சுருக்காங்க. இப்போ உண்மையிலே யார் மேலே தப்பு? இந்த பையன் வச்சுட்டு போனது தப்பா, இல்லை அந்த பணக்கார நாய் வளர்த்துச்சே ஒரு நாய், அந்த நாய் குறைச்சது தப்பா, இல்லை அந்த நாய் குறைச்சதுன்னு சொல்லிட்டு இந்த நாய் மரியாதை குறைச்சலாக போச்சுன்னு இந்த நாய் குறைச்சது தப்பா? எந்த நாய் பண்ணது தப்பு?